33 வருஷம் ஆச்சு. இப்போ இந்த 1976லேருந்து செப்டம்பர் 17 76, 30 வருஷம், 32, 31 வருஷம் முடிஞ்சிடுச்சு. 31 73லேயே நம்ம இந்த சங்கத்தை ஆரம்பிச்சிட்டோம். 1973லேயே ஞானிகள் பெருமையை பேசி வந்திருக்கோம். 1973 ஆரம்பிக்கப்பட்டு 2008 வந்துட்டுருக்கோம். 33 வருஷம் தொடர்ந்து வெற்றி நடை போட்டே வருது. வீறு நடைன்னு சொல்லுவோம். தொய்வே இல்லாமல் கொஞ்சம் கூட சலிக்காமல் செஞ்சுருக்கோம். அதை பற்றி ஒரு நாள் ஒரு 10 நாள் நிப்பாட்டு பண்ணதானே அப்புறம் ஆரம்பிச்சிருப்போம். ஆனால் நற்செயல் நடந்து கொண்டே இருக்குது, மிகுதியாக குறையாக. ஒரு சமயத்தில் மிகுதியாக நடக்கும். ஆயிரக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் தினமும் 10,000 பேருக்கு அன்னதானம் செஞ்சுருக்கோம், 5,000 பேர் செஞ்சுருக்கோம். சில பேர் 300 400 பேர் செஞ்சுருக்கோம், செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். இந்த 30 ஆண்டுகளில் ஒரு நாளும் அன்னதானம் இல்லை என்று சொல்லவில்லை. இது மனிதத்துக்கு உட்பட்டதில்லை. ஏதோ ஒரு வகையில் தடைபடும். ஒன்று பொறாமைக்காரர்களால் இடையூறு வரலாம், அல்லது தன்னுடைய பலகீனமாக அறிவால் இடையூறு வரலாம், பேராசை அல்லது சிறுமை குணம். செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லை பெருக்கம் பெருமை நிறுத்தினா சிறிய குணம். தொண்டை மதிக்க கற்றுக்கொண்டதுனால தான் 30 வருஷம் அந்த வாழ்க்கை ஓடி இருக்கு. ஒருவன் தொண்டு செய்தால் புரிந்து கொள்வோம். சுப்பிரமணிய செட்டியார் நம்ம மேற்கொண்டு அறப்பணிகளாக தொண்டு செய்திருக்காரு கூட என்று அவரை நம்ம மதிக்கிறோம். அவர் தொண்டை புரிந்து கொண்டு விட்டோம். ஒவ்வொரு தொண்டனையும் புரிந்து கொண்டு அருள் செய்யக்கூடிய இடம் ஓங்காரக்குடிலில்தான். ஜென்மத்தை கிடைத்த விரும்புகிறாயா, வா இங்கே, உனக்கு என்ன வேண்டும், என் பிரச்சனையா என்று அன்பர்களை விட்டு கேட்க செய்வோம். கடைசி சமயம் இருந்தால் ரகசியமாக அது கொடுத்து சரி செய்து விடுவோம். ஆக தொண்டர்கள் பிரச்சனை தீர்ப்பதும் ஒரு அறமே. தொண்டர்கள் பிரச்சனை இந்த தான் தீர்க்க முடியும். அவர்கள் தொண்டு செய்கிறார்கள், எங்கே போவார்கள்? எது பிரச்சனை அவங்க தீர்த்து வைப்பாங்க. மற்ற இடத்துல அந்த மாதிரி வாய்ப்பு இருக்காது. லாபத்தை நோக்கி செய்வோம். ஆக ஒரே லாபம், மக்கள் உண்மையை அறிந்து உண்மை பொருள் அறிந்து கொள்ள வேண்டும். மக்கள் உண்மை பொருள் அறிந்து கொள்ள வேண்டும். மக்கள் உண்மை ஆன்மீகத்தை அறிந்து கொள்ள வேண்டும். உண்மை பொருள் என்பது ஆசான் திருவடியே, உண்மை ஆன்மீகம் என்பதும் ஆசான் திருவடியே. ஆசான் நாமத்தை சொல்வதே உண்மை, ஆசான் நாமத்தை சொல்வதே உண்மை ஆன்மீகம், உண்மை ஆன்ம லாபம் தரணும்.